Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். அக்டோபர் 23, 2025. இன்றைய காணொலியில புதிதாக உருவாக இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நாளை உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறுமா, புயலாக மாறுமா என்பது குறித்தும், அப்படி புயலாக மாறினால் எந்தெந்த பகுதிகள் நோக்கி நகரக்கூடும், எங்க கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த சலனத்தினால எந்தெந்த பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு அதிகமாக எதிர்பார்க்கலாம், புயல் காற்று பாதிப்பை ஏற்படுத்துமா, பள்ளிகளுக்கு விடுமுறை வாய்ப்பு இருக்கா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முழு காணொலியையும் பார்க்கவும். முதல்ல அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் 23ஆம் தேதி வரை தமிழகத்தில் சராசரியாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 11 சென்டிமீட்டர். இதுவரைக்கும் இன்றைய தினம் வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மழையின் அளவு 21 சென்டிமீட்டர். இது கிட்டத்தட்ட 85% இயல்புக்கு அதிகமான மழையாகும். குறிப்பா பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் இயல்பான அளவில் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. பிற அனைத்து தமிழகத்தின் மாவட்டங்கள்லையுமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு அக்டோபர் மாதத்தின் முதல் 23 நாட்கள்ல பதிவாகியிருக்கு. அதிலும் குறிப்பா அக்டோபர் 10ஆம் தேதி முதல் நேற்று வரையிலான காலகட்டத்தில் பரவலா தினசரி மழை பதிவானதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட 22 முதல் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். இயல்பாக அக்டோபர் மாதம் 17 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகணும். இந்த ஆண்டு நாம் எதிர்பார்த்த 22 சென்டிமீட்டரை எட்டிவிட்டோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகக்கூடிய மழையினால நம்ம கிட்டத்தட்ட 25 சென்டிமீட்டரை மிக எளிமையாக எட்டிவிடலாம். இந்த சூழல்ல தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி, தமிழகத்திற்கு அருகே நீடித்து வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்று சுழற்சியாக வலுவிழந்து அதே பகுதியில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக அடுத்த சில தினங்கள் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை ஆங்காங்கே பதிவாகும். குறிப்பா வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை ஓரிரு இடங்கள்ல பதிவாகலாம். ஆனால் பகல் நேர வெப்பநிலை வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியா அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல தான் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டலத்தின் மேலடுக்கு காற்று சுழற்சியின் விளைவா நாளை அக்டோபர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில தான் உருவாகி, இது பார்த்தோம்னா நமக்கு முந்தைய தாழ்வு பகுதி மாதிரி இலங்கை நிலப்பரப்போ அல்லது தென்மேற்கு வங்கக்கடல்லையோ உருவாகல. அந்தமானை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல்ல தான் தாழ்வு பகுதியே நாளை அக்டோபர் 24ஆம் தேதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதியில ரெண்டு விதமான வாய்ப்பு இருக்கு. முதல் வாய்ப்பு, இந்த தாழ்வு பகுதி 24ஆம் தேதி உருவாகி 26ஆம் தேதியே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி 27ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 28ஆம் தேதி புயல் தீவிர புயல் என மிக வேகமாக வலுவடைந்து தீவிர புயலாக மாறுவது. அப்படி தீவிர புயலாக மாறும் பட்சத்தில் இது தமிழகத்தை நோக்கி நகராமல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர மாநிலம் நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த சினாரியோல இந்த வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில், அதாவது நாளை உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மிக வேகமாக வலுவடைந்து கடல்ல வந்து நகர தொடங்குது அப்படின்னு பார்த்தா இது தமிழகத்திற்கு இல்லை, ஆந்திராவிற்கு. இதுல ஒரு நல்லது இருக்கு. ஏன்னா அது தீவிர புயலாக மாறும்போது அதன் பாதிப்பிலிருந்து தமிழகம் தப்பிவிடும். அதுவே இரண்டாவது வாய்ப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னா, இந்த தாழ்வு பகுதி வலுவடைவதில் சற்று தாமதம் ஏற்படுது, மிக மெதுவாக தான் வலுவடையுது. இது வந்து அதிகபட்சமே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது சாதாரண புயல் அந்த லெவலுக்கு தான் இது வலுவடையுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா நோக்கி நகருவதற்கான இரண்டாவது வாய்ப்பு. இப்படி இந்த இரண்டாவது முதல் வாய்ப்பு ஏற்பட்டால் தீவிர புயலாக மாறினால் அது ஆந்திரா நோக்கி சென்றுவிடும். தமிழகத்தில் பெரிதாக மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே இரண்டாவது வாய்ப்பு வலு குறைந்த புயலாக, அதாவது அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படி இருக்கும் பட்சத்தில், சாதாரண புயலாக இருக்கும் பட்சத்தில் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இரண்டாவது வாய்ப்பு நிகழ்ந்தா இந்த தமிழகத்தில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட தமிழகத்தில் வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழகம் என்றாலும் விழுப்புரம் முதல் கன்னியாகுமரி வரை, அதாவது விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் இந்த சலனத்தினால எந்தவித பாதிப்பும் தாக்கமும் இருக்க போறதில்லை. இரண்டாவது வாய்ப்பு ஏற்பட்டு சாதாரண புயலாக இருந்தால் கூட இது வந்து நமக்கு கடலூரோ அல்லது காவிரி படுகை மாவட்டங்களுக்கோ தென் மாவட்டங்களுக்கோ தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதே போல மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லையும் இந்த புயல் சின்னத்தினால நேரடி தாக்கம் இருக்காது. அப்ப இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த சலனத்தினால நேரடி மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் எதிர்பார்க்கப்படலை. அதே சமயத்தில் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவி மாலை இரவு நள்ளிரவு நேரங்களில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாவதற்கான சூழல் ஏற்படும். அப்போ வட மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை போன்ற வடகோடி மாவட்டங்கள்ல இந்த சலனம் தெற்காந்திரா வட தமிழகம் நோக்கி நகரும் பட்சத்துல, சாதாரண காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயலாகவோ இருக்கும் பட்சத்துல மழைப்பொழிவை பரவலாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த தேதியில அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 27, 28 ஆகிய தேதிகள்ல இந்த இரண்டு வாய்ப்பு தான் தற்போது நிகழுது. இந்த தாழ்வு பகுதி உருவாகி இது வலுவடைய தொடங்கும் போது நமக்கு இதுல வந்து இன்னுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஆனா இப்போ தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தெளிவான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய தமிழகம் கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காவிரி படுகை மாவட்டங்களான மத்திய தமிழகமான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் இம்மாத இறுதி வரைக்கும் பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இல்லை. அதே போல தென் மாவட்டங்கள்ல இம்மாத இறுதி வரைக்கும் பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சூழல் இல்லை. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் இதே நிலைதான். இந்த சூழல்ல இதுவரைக்குமே மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகி இருக்கக்கூடிய பட்சத்துல தமிழகத்தின் காவிரி படுகை மாவட்டங்கள்ல குறிப்பாக தெற்கு டெல்டால அறுவடை பணிகளை மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை முழுமையாக திட்டமிடலாம். தங்களது அறுவடை பணிகளை முழுமையாக முடிப்பதற்கு ஒரு ஏற்ற காலநிலை வானிலை ஏற்பட்டிருக்கு. இந்த இடைவெளியை பயன்படுத்தி தங்களது அறுவடை பணிகளை முழுமையாக முடிப்பது நல்லது. அதே போல வடக்கு டெல்டா பகுதிகளில் பின்பட்ட சம்பா, அதே போல தாளடி நடவு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் அல்லது நடவு தெளிப்பு பண்ணி முந்தைய மழையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் மறு விதைப்புக்கு போறதுனாலும் போகலாம். களை கட்டுப்பாடு, பூச்சி கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளையும் இந்த இடைவெளி நாட்கள்ல நீங்க பயன்படுத்தலாம். முன்னதாக அறுவடை செய்து தானியங்களை உலர்த்தவே முடியலைங்கிறவங்க கூட இந்த வரக்கூடிய அடுத்த ஒரு வார காலத்தில் நீங்க உலர்த்தும் பணிகளையும் ஈடுபடலாம். மேலும் இப்போ வந்து பருவமழை தீவிரமடைவதற்கு தான் சாதக சூழல் இல்லை, ஆனால் இரவு நேரத்துல இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அறுவடை விவசாயிகள் மற்றும் அறுவடை செய்த தானியங்களை சற்று பத்திரமாக பாதுகாத்து வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதுல வந்து கவனக்குறைவா இருந்துடாதீங்க. மழைப்பொழிவு தான் இல்லையே, நமக்கு வந்து சலனம் இல்லை, புயல் சின்னம் இல்லை, அதனால இங்கு மழை இருக்காது அப்படின்னு ஒரு அலட்சியமா இருந்து விடாமல் நீங்க கண்டிப்பாக அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். அதே போல இடிமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கேன். குறிப்பா மேற்கு திசைகள்லேருந்து மேகம் வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். இதன் காரணமா இந்த காலகட்டத்தில் இடி மின்னலில் மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். இடி மின்னலின் போது நீர்நிலைகளுக்கு அருகில் நிற்பதோ அல்லது நீர்நிலைகளில் குளிப்பதோ, மரத்திற்கு அடியில் நிற்பது, விவசாயிகள் ஒரே இடத்தில் குழுமி நிற்பது போன்றவற்றை தவிர்க்கணும். மேலும் பயணம் செய்யும் போது இருசக்கர வாகனத்திலோ இல்லது பயணிக்கும் போது செல்போன் உபயோகிப்பது, அதே போல ஜன்னல் ஓரத்தில் சென்று நின்று கொண்டு அந்த இடிமின்னலை வேடிக்கை பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா தமிழகத்தில் தொடர்ந்து இடிமின்னல்னால பாதிப்பு, உயிரிழப்புகள் நடந்து வருவதை பார்க்க முடியுது. அதை தவிர்க்கணும்னா மக்கள் நீங்க தான் எச்சரிக்கையா இருக்கணும். தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு முதல் சுற்றுல பரவலாக மழைப்பொழிவு பதிவானது. இரண்டாம் சுற்றுலையும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாக மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. நிறைய இடங்கள்ல நீர்நிலைகள்ல நீர் பெருக்கு எடுத்திருக்கு, நீர் இருப்பு அதிகரிச்சிருக்கு. இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி நீங்க மானாவாரி விவசாயிகள் விதைப்பு பணிகளை மேற்கொள்ளலாம். அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்வதற்கு சாதகமாக அமையும். குறிப்பா மேற்கு மாவட்டங்கள் மற்றும் நமக்கு தென் டெல்டா மாவட்டங்களில் தேங்காய் வெட்டும் பணிகள்லையும் இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி மேற்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுது. வடக்கு உள் மாவட்டங்களில் கடந்த அக்டோபர் மாதம் பெய்த தொடர்ச்சியான மழையினால பெரும்பாலான அணைகளும் நீர்நிலைகளும் நிரம்பியிருக்கு, அணைகள் திறக்கப்பட்டிருக்கு. இந்த சூழலை பயன்படுத்தி வேளாண்மை பணிகளை முழுவீச்சில் மேற்கொள்ளுங்கள். இந்த சலனத்தினால மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே பகுதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை போன்ற வடகோடி மாவட்டங்கள் மட்டும்தான். அதுவுமே இந்த சலனம் தீவிரமடைந்து தீவிர புயலாக மாறாத பட்சத்துல தான் இந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு. அது தீவிரம் அடைந்து விட்டால் ஆந்திரா சென்றுவிடும். தீவிரம் அடையாத நிலையில வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து பரவலா நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தாழ்வு பகுதி உருவாகிய பின்பு நாளைய காணொலியில இது எந்த இடத்தை மையமாக வைத்து உருவாகி இருக்கு, இதன் தாக்கம் வட தமிழகத்திற்கு இருக்குமா இருக்காதா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பதிவிடுறேன். இதுல குறிப்பா பள்ளி மாணவர்கள்ட்டேருந்து தினசரி செய்தி வந்துட்டே இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரிதாக மழைக்கான வாய்ப்புகள் வந்து விடுமுறை விடும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால நல்லா படிங்க, ஸ்கூலுக்கு தினமும் போங்க. உங்களுக்கான பள்ளி மாணவர்களுக்கான விடுமுறை என்பது நவம்பர் மாதத்தில் அதிகரிக்கும். இந்த சலனம் வந்தால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு அக்டோபர் 27, 28 தேதிகளில் வாய்ப்பு ஏற்படலாம். அது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகளில் தெரியப்படுத்தப்படும். மேலும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு தகவல் வேணும்னா அது குறித்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அது குறித்தான தகவலை நான் அடுத்தடுத்த காணொலியில் இணைத்துக் கொள்கிறேன். மீனவர்களை பொறுத்தளவுக்கு புதிய தாழ்வு பகுதி உருவாவதன் காரணமாக ஆழ்கடல் பகுதிக்கு வரக்கூடிய அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்கும் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பதே நல்லது. குறிப்பாக அக்டோபர் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரைக்கும் ஆழ்கடலுக்கு தமிழக மீனவர்கள் செல்லக்கூடாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். மாலை இரவு வட இலங்கை மற்றும் மேற்கு இலங்கையில ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கையிலும் நவம்பர் மத்தியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன்.